நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அர்ஜுன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம ஏரியால சந்தோஷ் ஸ்டோர் இருக்குல்ல, அங்க ஆஃபர்ல டாய்ஸ் எல்லாம் வைக்கிறாங்களாம். ஒரு டாய் வாங்கினா இன்னொரு டாய் ஃப்ரீயா.
பவர் ரேஞ்சர்ஸ்ல இருந்து ரிமோட் கார் வரைக்கும் எல்லாமே இருக்காம்.
பென்டன் வாட்ச் கூட இருக்காம்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கான ட்ரெஸ் கூட ஆஃபர்ல போட்டிருக்காங்களாம். லேடிஸ் சாரி எல்லாம் ஒன்று வாங்க மூணு ஃப்ரீயா. லக்கி வினருக்கெல்லாம் கோல்டு காயின் கூட தராங்களாம்.
என்னது, ஒரு சாரி வாங்கினா மூணு சாரி ஃப்ரீயா?
கோல்ட் காயினும் தராங்களா?
ம், இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபரா.
நல்ல ஆஃபரா இருக்கு ஜோதி, போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சீக்கிரம் போயிடலாம் அண்ணி, இல்லைன்னா கூட்டம் அதிகமாயிடும்.
அர்ஜுன், எங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் இருக்கு, நீயே கூட போய் டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறியா?
அதுக்கு என்ன, மொத்தமா எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுறேன். Don't worry.
Super Arjun.
சரி வா, பாய்
பாய்.
வாங்க வாங்க வாங்க.
ஏ ஜோதி, மூணு சாரியா, எல்லா கலர்லயும் ஒன்னு ஒன்னு எடுத்துடணும்.
மூணு குட்டீஸும் கலக்கிட்டாங்கல்ல?
ஆமா,
அதுக்கு தானே ஏத்தி விட்டது.
பவி, என்ன சொன்ன மாதிரி அனுப்பி காட்டிட்டோமா? இப்போ ஒத்துக்கிறியா நாங்க கெத்துன்னு?
என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க?
இல்ல, சும்மா உங்களெல்லாம் ஏத்தி விட்டு பார்த்தேன், கரெக்டா பண்ணிட்டீங்க.
ஓ, அப்போ இதான் உங்க பிளானா?
பிளானு இது இல்ல, உங்க அப்பாவையும் பாட்டியையும் சேர்த்து வைக்கிறதா எங்களோட பிளான்.
என்ன, நீங்களும் எங்க டீம் ஆயிடுறீங்களா?
நல்லா தானே பண்றீங்க, ஆகிடுவோம். ஆனா நீங்களும் இவ கூட சேர்ந்து டீம் ஆயிட்டு எங்கெல்லாம் ஏமாத்திட்டீங்களா? அம்மாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல?
பாப்பா, நான் உன் அப்பாடா. உன் அம்மா கிட்ட இதெல்லாம் போட்டு கொடுத்துறாதாமா. அவ ஜாக்கி சான் படத்துல வர மாதிரி அப்படியே ஜம்ப் பண்ணி அடிப்பா என்ன.
அதுக்கு நீங்க எங்களை ஹெவியா கவனிக்கணும். இந்த ப்ராஜெக்ட முடிச்சிட்டு அப்புறமா வரேன்.
ரைட்டு.
சரி பவி, இப்ப அடுத்து என்ன?
நெக்ஸ்ட் கிருஷ்ணா மாமாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்,
அது எனக்கே தெரியுமே. அப்பாவுக்கு வெஜிடபிள் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, அதை வச்சு என்ன பண்ண போற?
பாட்டிய சமைக்க சொல்ல போறேன்.
யாருக்குன்னு?
எனக்குன்னு தான்.
சூப்பர். அங்கேயும் போய் பொய் பேச தெரியாம மாட்டிக்கிறதுக்கா?
ஆமால, அதுவும் கரெக்டு தான்.
அப்ப நாங்க கேக்குறோம், நீ கூட மட்டும் இல்லை,
ம்.
நாங்கெல்லாம் ரொம்ப ஈஸியா போய் சொல்லுவோம். எங்க அப்பாவெல்லாம் எவ்வளோ ஈஸியா ஏமாத்திருக்கோம் தெரியுமா?
ஆ, இவ வேற கூட்டத்துல மானத்தை வாங்குறாளே.
முரளி, புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்கப்பா.
ஆ, அட அதை விடுங்க, நல்லதுக்கு போய் சொல்லான்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. என் பசங்க அதை ஃபாலோ பண்றாங்க.
ம்.